ஹோட்டலில் இருக்கிற உழைப்பையும் ரைடர்ஸோட உழைப்பையும் உரியறது தான் இந்த ஸ்விக்கி ஜொமேட்டோட வேலையே. இந்த நிறுவனம் எந்த அளவுக்கு வளர்ந்துருக்குதுன்னா, இன்னைக்கு swiggy zomato இல்லாத சிட்டியே கிடையாது. இப்போ எனக்கு நாலேஜ் இருக்குது, நான் கேட்குறேன். என்கிட்டயே வந்து அப்ரோச் பண்ணும்போது ஸ்டார்டிங்கில் 24% தான் சார் ஆகும். இல்லை சார் ஓப்பனாக சொல்லுங்கள் என்னன்னு கேட்கும்போது 24 வந்து சார் ஜிஎஸ்டிலாம் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 33-34% ஆகிடும் சார். அவ்வளோதானா சார்? இல்லை சார், நீங்கள் ஆடு ரன் பண்ணுறணுன்னா அதுக்கு வந்து உங்களுக்கு கிளிக்ஸ்க்கு ஒரு 10 ருபீஸ் வரும் சார். ஒரு 10,000 கிளிக்ஸ் ஒரு 1000 கிளிக்ஸ் பண்ணுறீங்கன்னா 10,000 ருபீஸ் வரும் சார். அதுக்கு பெட்டர் நம்ம வந்து அவங்களுக்கு கொடுக்காமலே இருக்கலாம் இல்லையா? இதால் எனக்கு என்ன நஷ்டம்னா, மேரினேஷன் காஸ்ட் நஷ்டம், எனக்கு லேபர் நஷ்டம், ரெண்ட்டு நஷ்டம், இபி நஷ்டம், எல்லாமே நஷ்டம் தான். நம்ம 2 பேர் பே பண்ணுறோம். இதில் லாபம் கொண்டாடுறது swiggy zomato. அப்படி பார்க்க போனால் ஹோட்டல் ஓனர்ஸ் எங்களுக்கும் நஷ்டம் தான், வாங்குகிற கஸ்டமர்ஸ்க்கும் நஷ்டம் தான். இரவு உணவுன்றதை பழக்கப்படுத்தினதே இவங்க தான். அந்த பழக்கம் தான் இப்போது நைட்டு ஃபுல்லாக சாப்பிட்டு நோயை வளர்த்துன்னு இருக்கிறோம் நம்ம. தெரிஞ்சதானே அப்போனா நீங்கள் இதெல்லாம் நோய் வரும்னு தெரிஞ்சே நீங்கள் நைட்டு போய் சாப்பிட்றீங்க. அப்போது வந்து உங்களுக்கு அந்த ஒரு கான்ஷியஸ்னஸ் இல்லையா? ஃபுட்டில் நைட் நம்ம சாப்பிடக்கூடாதுன்ற கான்ஷியஸ்னஸ் அப்போது இல்லையா? அதுக்கு விளம்பரம் பண்ணுறதுக்கு ஆள் கிடையாது. விஷத்தை விளம்பரம் பண்ணுறதுக்கு பெரிய பெரிய நடிகர்களும் நடிகைகளும் இருக்கிறாங்க. அந்த பின்தொடர்ந்து வந்த யூடியூபர்ஸும் இந்த இன்ஃப்ளூயன்சர்ஸும் அதை பின்தொடர்றாங்க. இப்போ அதுக்கு பேர் ஜங்க் ஃபுட்னுன்னு வச்சுருக்காங்க. அது தெரிஞ்சு தான் சாப்பிடுங்க. இந்த பீஸா, பர்கரு, இந்த ஃப்ரைடு சிக்கனு, அது இதுன்னு சொல்லிட்டு எல்லாம் நொறுக்கு தீனியை போட்டு நொறுக்கிட்டு ஒன்றுமே இல்லாமல் செத்த பாம்பாக சுற்றின்னு இருக்கிறாங்க.
ரியலோ நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு திரு சதாம் ஹுசேன் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
நிறையா ஸ்கேம் பற்றி, உணவுல ரிலேட்டடாக இருக்கக்கூடிய கலப்படங்கள் பற்றி நிறையா வந்து நம்ம வந்து பேசிக்கிட்டு வர்றோம். நம்மளுடைய நேர்காணல்லையுமே வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் பண்ணிட்டு வர்றோம்.
ஆமாம் ஆமாம்
இப்போ என்னென்னா, ஸ்விக்கி ஜொமேட்டோவில் இருக்கக்கூடிய விஷயங்கள், அதுக்குள்ளே இருக்கக்கூடிய ஸ்கேம் ரிலேட்டபிளான விஷயங்கள் பற்றி சமீபத்தில் ஒரு வீடியோவில் நீங்களே வந்து பேசியிருந்தீங்க.
ஆமாம்.
இப்போ என்ன அதில் ஒரு கேள்வி அப்படின்னா, ஸ்விக்கி ஜொமேட்டோவை பொறுத்த வரைக்கும் ரெஸ்டாரண்ட், ஹோட்டல் இந்த மாதிரியான நிறுவனங்களை அழிச்சிட்டு வர்றதே ஸ்விக்கி ஜொமேட்டோ தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த அந்த வீடியோவில் நீங்கள் ரிவீல் பண்ணியிருந்தீங்க. அது எந்த அளவுக்கு உண்மை, எதனால அப்படி சொல்கிறீங்க?
swiggy zomato அது ஒரு டெலிவரி பார்ட்னர் நம்ம ரெஸ்டாரண்ட்ஸ், ஹோட்டல்ஸ் எல்லாருக்குமே. அதில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்த நேரத்தில் வாங்கியிருந்த பர்சன்டேஜ் வந்து கம்மி. இப்போ அந்த பர்சன்டேஜ்ன்றது பார்த்தீங்கன்னா 40-45% வரைக்கும் இன்க்ரீஸ் ஆகிருக்குது. அதாவது 32 to 34% வந்து அவங்களோட கமிஷன் ஆகும். அட்வர்டைஸ்மெண்ட்டுக்குன்னு சொல்லிட்டு ஒரு 10% வரைக்கும் இன்க்ரீஸ் ஆகுது. அதெல்லாம் நம்ம கால்குலேட் பண்ணி பார்த்தா கிட்டத்தட்ட 45-44% வரைக்கும் வந்துடுது. இதில் வந்து 30% வரைக்கும் நாங்கள் அவங்களே நம்ம மெனு கொடுத்தோன்னா அவங்களே இன்க்ரீஸ் பண்ணி போட்டுருவாங்க. அதாவது உதாரணத்துக்கு நம்ம ஒரு மெனுவில் ரூ. 100 இருக்குது ஒரு பொருள்னால் அவங்களே ரூ. 130க்கு போட்டு கொடுத்துருவாங்க. அதுக்கு மேற்பட்டும் நம்ம தான் அந்த 14%, 13% நம்ம தான் பே பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் என்ன ஆகுதுன்னா ரெண்டு தரப்பினர்களும் அவங்களுக்கு கமிஷன் கொடுக்குற மாதிரி ஆகிடுது. அதாவது கஸ்டமர்ஸும் ஒரு தரப்பில் தராங்க, நம்மளும் ஒரு தரப்பில் தரோம். இதில் பார்த்தீங்கன்னா ஹோட்டலில் இருக்கிற உழைப்பையும் ரைடர்ஸோட உழைப்பையும் உரியறது தான் இந்த ஸ்விக்கி ஜொமேட்டோட வேலையே. இந்த நிறுவனம் எந்த அளவுக்கு வளர்ந்துருக்குதுன்னா இன்னைக்கு ஸ்விக்கி ஜொமேட்டோ இல்லாத சிட்டியே கிடையாது.
தமிழ்நாடு ஃபுல்லாக சொல்கிறீங்களா?
All over India, all over India Swiggy Zomato இல்லாத சிட்டிஸ் கிடையாது.
Okay.
இது வந்து swiggy zomato என்னவோ வளர்ந்துன்னு தான் இருக்குது, எத்தனையோ உணவகங்கள் அழிஞ்சிக்கிட்டு இருக்கு.
அதனால
அதனாலேயும் தான். ஏன்னா இவங்க சொல்கிற ஒரு பர்சன்டேஜ் ஓப்பனாக இல்லை. இப்போ எனக்கு நாலேஜ் இருக்குது, நான் கேட்குறேன், என்கிட்டயே வந்து அப்ரோச் பண்ணும்போது ஸ்டார்டிங்கில் 24% தான் சார் ஆகும். இல்லை சார் ஓப்பனாக சொல்லுங்கள் என்னன்னு கேட்கும்போது 24 வந்து சார் ஜிஎஸ்டிலாம் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 33, 34% ஆகிடும் சார். அவ்வளோதானா சார்? இல்லை சார், நீங்கள் ஆடு ரன் பண்ணுறணுன்னா அதுக்கு வந்து உங்களுக்கு கிளிக்ஸ்க்கு ஒரு 10 ருபீஸ் வரும் சார். ஒரு 10,000 கிளிக்ஸ் ஒரு 1000 கிளிக்ஸ் பண்ணுறீங்கன்னா 10,000 ருபீஸ் வரும் சார்.
கிளிக்ஸ்னால் என்னோட கடை பேரை வந்து ஹோம் பேஜில் வர்றது வியூஸு.
கிளிக்ஸ்னால் வியூஸ். ஆமாம், வியூஸ். அதாவது அவங்க விசிபிளாக வைப்பாங்க, அதில் வந்து எத்தனை பேர் வியூ பண்ணுறாங்கன்றது தான் இந்த கிளிக்ஸுன்ற கான்செப்ட். இது எல்லாமே சேர்த்து பார்த்தோன்னா 44, 45% வந்துடுது. அப்போவும் நம்மளோட ரெஸ்டாரண்ட் நேம் ஹைலைட்டடாக வருமானா வராது. அதில் பார்த்தீங்கன்னா ஸ்விக்கி ஜொமேட்டோவில் ஓப்பன் பண்ணோடனே ஃபஸ்ட்டு ஸ்லாட் பார்த்தீங்கன்னா 50% offer, buy one get one offer, இந்த மாதிரி ஆஃபர் ஸ்லாட்ஸ் தான் மேலே இருக்கும். அதில் போடணும்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு 50% நான் கொடுக்கணும். உதாரணத்துக்கு நான் 460 ரூபாய்க்கு ஒரு தந்தூரி சிக்கன் சேல் பண்ணுறேன்னா அவங்களுக்கு நான் 660 ரூபாய்க்கு கோட் பண்ணாலும் அந்த 44% கமிஷன் போயிட்டு அந்த ஒரு ஆஃபர் போயிட்டு எல்லாமே போயிட்டு என் கைக்கு எவ்வளோ வரும்னா 220 ருபீஸ் வரும். அதாவது ஒரு கோழியோட விலை கூட வராது எனக்கு. அப்போ எப்படி நான் ரன் பண்ண முடியும்? அதுக்கு பெட்டர் நம்ம வந்து அவங்களுக்கு கொடுக்காமலே இருக்கலாம் இல்லையா? இதால் எனக்கு என்ன நஷ்டம்னா மேரினேஷன் காஸ்ட் நஷ்டம், எனக்கு லேபர் நஷ்டம், ரெண்ட்டு நஷ்டம், இபி நஷ்டம், எல்லாமே நஷ்டம் தான். அவங்க என்ன சொல்லி ஆசை காட்டுவாங்கன்னா, நீங்கள் வந்து ஸ்டார்டிங்கில் இதை பண்ணுங்கள், உங்கள் ஹோட்டல் வந்து ஃபேமஸ் ஆகிடும்.
இல்லை, எப்படி நம்மக்கிட்ட வர்றாங்க? இப்போ வந்து நான் வந்து புதுசாக ஒரு கடை ஓப்பன் பண்ணியிருக்கேன். அந்த கடை வந்து ரொம்ப பிஸியான ஏரியா இல்லாமல் கொஞ்சம் உள்ள, அதாவது மெயின் ரோட்லேருந்து கொஞ்சம் உள்ள அப்படின்னு வச்சுக்கோங்களேன். என் கடை ஸ்விக்கி ஜொமேட்டோவில் எப்படி ஜாயிண்ட் ஆகுது? நானாக போய் சேர்றேன் அப்படிங்கிறது இல்லாமல் வேற எந்த முறையில் அந்த Swiggy Zomatoல போய் ஜாயிண்ட் ஆகுது?
கொஞ்சம் இன்டீரியராக, அதாவது நீங்கள் சொன்ன மாதிரி உள்ளே இருக்கிற ரெஸ்டாரண்ட்ஸ் எல்லாம் மெயின் ரோட்லேருந்து கொஞ்சம் உள்ளே இருக்கிறவங்க அவங்களாம் அப்ரோச் பண்ணுவாங்க.
மெயின் ரோட்லேருந்து கொஞ்சம் உள்ள
ஒன்று. இப்போ நம்ம கடை பார்த்திங்கன்னா மெயின்லேயே இருக்கிறதால அவங்களே வந்து நம்மளை அப்ரோச் பண்ணாங்க.
அவங்கள்லேருந்து யார் வருவா?
அவங்க டீமில் வந்து மார்க்கெட்டிங் பர்சன்ஸ் வருவாங்க, வந்து நம்மளை அப்ரோச் பண்ணுவாங்க.
ஓகே,
அதுக்கப்புறம் மேனேஜர் லெவலில் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம்.
இந்த மாதிரி ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டும் ஒரு ஆட்கள் இருக்காங்க.
ஆமாம், ஆஃபீஸ் நிறைய இருக்குது, அதில் ஸ்டாஃப்ஸ் நிறைய பேர் இருக்கிறாங்க, அதுக்கெல்லாம் குறையே கிடையாது. இதில் நடக்கிறது என்னென்னா, இந்த கமிஷனை யார் பே பண்ணுறா? நம்ம 2 பேர் பே பண்ணுறோம். இதில் லாபம் கொண்டாடுறது Swiggy Zomato. அப்படி பார்க்க போனால் ஹோட்டல் ஓனர்ஸ் எங்களுக்கும் நஷ்டம்தான், வாங்குகிற கஸ்டமர்ஸ்க்கும் நஷ்டம்தான். ரைடர்ஸோட உழைப்பை உறிஞ்சி அவங்களுக்கு கரெக்டான இது கிடைக்குதானா? அதுவும் இல்லை. எல்லாரும் கஷ்டப்பட்டுன்னு தான் இருக்கிறாங்க. பெரிய நிறுவனங்கள் வளர்ந்துன்னு தான் இருக்குது. புரியுதுங்களா? அதாவது நீங்கள் நம்ம உழைக்கிறது உழைச்சின்னு தான் இருக்கணும் இந்த கான்செப்டில். வளர்றது என்னவோ பெரிய நிறுவனங்கள் தான். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம அதில் லாபம் அவங்களே சொல்லுவாங்க, நீங்கள் வந்து ரெகுலராக ஹோட்டலுக்கு சப்ளை பண்ணுறது ரெஸ்டாரண்ட்ஸில் கொடுக்குறத விட இதில் குவான்டிட்டி நீங்கள் கம்மியாக கொடுத்துருங்க, குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் ஆகிடுங்க. குவான்டிட்டியில் காம்ப்ரமைஸ், நான் ஏங்க காம்ப்ரமைஸ் ஆகணும்? இப்போ நான் காம்ப்ரமைஸ் ஆகிட்டு நான் ஒரு பொருளை சேல் பண்ணுறேன்னா Zomato Swiggyயோட பேர் கெட்டு போகுமா, இல்லை என்னோடய ரெஸ்டாரண்ட் பேர் கெட்டு போகுமா? என் ரெஸ்டாரண்ட் பேர் தான் கெட்டு போக போகுது. அப்படி இருக்கும்போது நான் ஏன் காம்ப்ரமைஸ் பண்ணி என் பேரை நான் ஏன் கெடுத்துக்கின்னு நான் ஏன் Swiggy Zomato வளர்க்கணும்? இதுதான் என்னோடய பாயிண்ட்டு.
இப்போ இவ்வளவு சொல்கிறீங்கல்ல, இப்போ Swiggy Zomatoவினுடைய வளர்ச்சியால் யாருக்கு ஆபத்துகள் வந்திருக்கு?
Swiggy Zomatoவோட வளர்ச்சின்னு பார்த்தீங்கன்னா இவங்க தான் ஆரம்பம் ஃபுட் டெலிவரி ஆப்போட உணவு.
எப்படி ப்ரோ 2018-19 அந்த டைம்லேருந்தே இருக்காங்களா?
ஆமாம், அவங்க அப்பத்துலேருந்தே இருக்கிறாங்க. அப்படி பார்க்க போனீங்கன்னா இரவு உணவுன்றதை பழக்கப்படுத்தினதே இவங்க தான்.
ஓ, இல்லை அப்பையிலேருந்தே இருக்கே
இவங்க தான் வந்து நைட் ஃபுட் அதிகமாக வெளிப்படையாக எடுத்துன்னு வந்தது, வெளிப்பட ஆரம்பித்தது இவங்க தான். நைட் ஃபுட்டுன்ற கான்செப்டை ஆரம்பித்து விட்டது இவங்க தான். சரி, நம்ம Swiggy Zomato கொடுக்குறோமே, நைட்டு ஃபுல்லாக ரெஸ்டாரண்ட் வச்சு அவங்க கொடுக்குறதால அப்படியே கஸ்டமர்ஸும் அங்கே பழக ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த பழக்கம் தான் இப்போது நைட்டு ஃபுல்லாக சாப்பிட்டு நோயை வளர்த்துன்னு இருக்கிறோம் நம்ம. இதுதான் நம்ம நைட் ஃபுட்டுக்கான ஆரம்பமே.
ப்ரோ. இப்போ எப்படி இப்போ நைட்டு ஃபுல்லாக சாப்பிட்றாங்க அப்படின்னா எந்த முறையில் நீங்கள் சொல்ல வர்றீங்க? இப்போ பல ஐடி நிறுவனங்கள் நைட்லேயும் ஒர்க் பண்ணுது, பல நியூஸ் சேனல்ஸ் வந்து நைட்லேயுமே ஒர்க் பண்ணுறாங்க.
ஆமாம்,
அவங்க வந்து Swiggy Zomatoல ஏதாவது ஆர்டர் போட்டு சாப்பிட்றத நைட்டு சாப்பிட்ற பழக்க வழக்கங்கள்னு சொல்ல வர்றீங்களா?
நைட்டு சாப்பிட்ற பழக்க வழக்கம்னா உதாரணத்துக்கு நீங்கள் அண்ணா நகர் மவுண்ட் ரோடு பிரபலமான ஏரியா இதுதான். நீங்கள் நைட்டில் நான் கடை மூடிட்டு போகிறதுக்கே 12 மணி ஆகும். 12 மணி மாதிரியே இருக்காது. மவுண்ட் ரோடு வழியாக தான் நான் போவேன். 12 மணி மாதிரியே இருக்காது. எல்லா உணவுமே கிடைக்கும். பிரியாணிலேருந்து, சாக்லேட்லேருந்து, ஐஸ்கிரீம்லேருந்து, பானிபூரியிலேருந்து எல்லா ஐட்டமுமே அத்தனை மணிக்கு கிடைக்கும்.
Junk foods.
Junk foods இது சாப்பிடக்கூடிய நேரமாக அந்த 12 மணி? என்னோடய கேள்வி அதுதான்.
இது யார் திணிச்சிருக்கிறா? இந்த கலாச்சாரத்தை ஆரம்பித்து விட்டு அந்த பழக்கத்தை நம்ம ஆளுங்க அப்படியே தொடர்ந்து போயின்னு இருக்கிறாங்க.
ம்.
இதால் பாதிப்புகள் என்னென்னன்றது, இதால் மிகப்பெரிய பாதிப்பே நோய் தான். இந்த உணவு பழக்க வழக்கம்ன்றது எல்லா நோய்களுக்கும் அடிப்படை உணவு பழக்க முறை தான். சரி, ஒரு மனுஷனுக்கு சுகர் வர்றதுக்கான பழக்க வழக்கம் உணவு தான்.
ம்.
அவனுக்கு வர ஒரு ஒரு நோய், ஹார்ட் அட்டாக்கான பழக்க வழக்கமும் உணவு தான். எல்லா நோய்க்கும் காரணமே இந்த உணவு தான். அந்த உணவை ஏன் உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியல? தெரிஞ்சதானே. அப்போனா நீங்கள் இதெல்லாம் நோய் வரும்னு தெரிஞ்சே நீங்கள் நைட்டு போய் சாப்பிட்றீங்க. அப்போது வந்து உங்களுக்கு அந்த ஒரு கான்ஷியஸ்னஸ் இல்லையா? ஃபுட்டில் நைட் நம்ம சாப்பிடக்கூடாதுன்ற கான்ஷியஸ்னஸ் அப்போது இல்லையா? ஒரு பிரபலங்கள் வந்து உங்களுக்கு வந்து இதை பண்ணுங்க அதை பண்ணுங்கன்னு சொன்னால் பண்ணிடுவீங்களா? ஃபஸ்ட்டு இந்த swiggy zomato இவங்க எடுத்துன்னு வந்து ஆரம்பித்து விடுறாங்க. அதுக்கப்புறம் இந்த வளர்கிற, அப்போ தான் இந்த சோஷியல் மீடியாலாம் வளர்கிற காலம். இதெல்லாம் இவங்க போயிட்டு இங்கே ஃபுட் இருக்குது அங்கே ஃபுட் இருக்குதுன்னு சொல்லி பிரபலம் பண்ணி விட்டுறாங்க. இது எல்லாமே வந்து அழிவுக்கு தான், எதுவுமே நல்லதுக்கு கிடையாது.
ஓகே.
நைட்டு நீங்கள் சாப்பிட்டுட்டு ஹாஸ்பிட்டலில் போயிட்டு நீங்கள் அதுக்கு ஈடான பில்லை கட்டிட்டு வரீங்க.
இப்போ swiggy zomato நைட் ஃபுட்டு வளர்ந்ததுக்கு ஒரு காரணம் அப்படின்ட்டு சொல்கிறீங்கல்ல, எத்தனையோ யங்ஸ்டர்ஸ் உமன்ஸ்க்காக கூட இருக்கட்டும், ஹோட்டலை தேடி போய் சாப்பிட்ற ஆட்களும் இருந்துக்கிட்டு தானே இருக்காங்க. அங்கே எங்கே swiggy zomato வருது?
அவங்க ஸ்விக்கி ஜொமேட்டோவை தேடி முதல்ல இவங்க ஆரம்பித்து விட்டாங்க அந்த பழக்க வழக்கத்தை, நைட்டு சாப்பிட்றது. இவங்க ஆரம்பித்து விட்டோடனே அதை தான் சொல்ல வரேன். இப்போ நான் ஒரு ரெஸ்டாரண்ட் வச்சுருக்கேன். நான் நைட்டு 3 மணி வரைக்கும் என்னோடய ஆன்லைன் ஓப்பனு. அப்போ நான் ரெஸ்டாரண்ட்டை மூடலை. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா மக்கள், ஓ இங்கே ரெஸ்டாரண்ட் இருக்குதுன்னு சொல்லி அங்கே தேடி போக ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த பழக்கம், ஓ நைட்டு நல்ல வியாபாரம் நடக்குதுன்னு சொல்லி இவங்க உணவகங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா உணவகங்கள் வளர்த்துக்கினே போகிறாங்க. அந்த உணவகங்கள் வளர, இவங்க சாப்பாட்டு பழக்கம் வளர, அது அப்படியே ஒரு பெரிய தீங்காக மாறி நிற்கிது இன்னைக்கு.
இப்போ வந்து ஸ்விக்கி ஜொமேட்டோவுக்கு வருவோம். இப்போ வந்து ஐபிஎல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கக்கூடிய காலகட்டங்களில் அந்த ஈவினிங் டைம், அந்த 6:30 to 7:30 8:30 அந்த டைமில் வந்து அதிக பேர் வந்து இந்த நம்ம பேசணும் இப்போ ஜங்க் ஃபுட்ஸ், அந்த பெப்சி, பாப்கார்ன், அதுக்கப்புறம் வந்து பிரியாணி, மோஸ்ட்லி பிரியாணி தான் ஆர்டர் பண்ணி சாப்பிட்றாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து அவங்களே வந்து அந்த பட்டியலில்
அதாவது ஒரு 2018-19 காலத்தில் ஸ்விக்கியோட நிறுவன ஓனர் அவர் என்ன சொல்கிறாரு, இன்னும் ஒரு 5 வருஷத்தில் இவங்க என்ன சாப்பிடணும்னு நாங்கள் நிர்ணயிப்போம்.
அது அவங்க தான் முடிவு பண்ணுறது.
அவங்க முடிவு பண்ணுறாங்க. 5 வருஷம் கழித்து ஒரு நியூஸ் வருது, இந்தியாஸ் பெஸ்ட் செல்லிங் ஃபுட் பிரியாணின்னு. அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா biryani buy one get one offer, 50% offer, அந்த பிரியாணி இந்த பிரியாணின்னு சொல்லிட்டு அவங்க பேஜில் அடித்து தள்ளிட்டு அவங்களே திணிச்சிட்டு அவங்களே சொல்கிறாங்க இந்தியாஸ் பெஸ்ட் செல்லிங் ஃபுட் பிரியாணின்னு. இதிலிருந்து உங்களுக்கு தெரிகிறதா? அதாவது ஒரு விஷயத்தை திணிக்கிறதே இவங்க தான்.
காரணம், இதெல்லாம் சாப்பிட்டு நீங்கள் நோய்வாய்ப்பட்டீங்கன்னா எங்களுக்கு சம்மந்தப்பட்ட வியாபாரங்கள் வளரும். எங்களுக்கு சம்மந்தப்பட்ட வியாபாரங்கள்னா மருந்து வியாபாரங்கள் வளரும். உதாரணத்துக்கு இப்போ பெப்சின்னு நீங்கள் கேட்டிங்க இல்லையா, இந்த பெப்சி, இந்த கொக்கோ கோலா, இந்த மாதிரி கூல்ட்ரிங்க்ஸ் ஆடு, இந்த சாக்லேட் ஆடு, இந்த பிஸ்கெட் ஆடு, லொட்டு லோசுக்கு நிறைய இருக்குது. இந்த ஆடில் நடிக்கிற நடிகர்கள் நடிகைகள் அதை சாப்பிட்றாங்களா?
இல்லை.
சாக்லேட் ஆடில் வர ஒரு நடிகை அவங்ககிட்ட ஸ்வீட் எடுத்துன்னு போய் கொடுத்தீங்கன்னா இட்ஸ் பாய்சன்னு சொல்லிட்டு தட்டி விட்டு போயிடுவாங்க.
சாக்லேட்டை
ஸ்வீட்டை சுகர் கண்டென்ட் அவங்க எடுக்கவே மாட்டாங்க. அப்போது அவங்க ஒரு யூஸ் பண்ணாத ஒரு பொருளை அவங்க மார்க்கெட்டிங் பண்ணுறாங்கன்றது கூட நம்ம தெரியாமல் நம்ம அவங்கெல்லாம் அவங்கள வச்சு மார்க்கெட்டிங் பண்ணி நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம். கொக்கோ கோலா பெப்சி என்ன வந்து ஒரு ஹெல்த்தி ட்ரிங்காக அது சொல்லுங்கள்? கூலா அது? இல்லை மோரா? இல்லை இளநீரா?
அதுக்கு யாரும் விளம்பரம் பண்ணுறதில்ல.
ஆமாம், நான் அதை தான் கேட்குறேன். அதுக்கு முன் வந்து யாராவது விளம்பரம் பண்ணுறீங்களா? அதுக்கு விளம்பரம் பண்ணுறதுக்கு ஆள் கிடையாது. விஷத்தை விளம்பரம் பண்ணுறதுக்கு பெரிய பெரிய நடிகர்களும் நடிகைகளும் இருக்கிறாங்க. அந்த பின்தொடர்ந்து வந்த யூடியூபர்ஸும் இந்த இன்ஃப்ளூயன்சர்ஸும் அதை பின்தொடர்றாங்க இப்போ. அதாவது இப்படி சாப்பிடவே மாட்டாங்க, சும்மா ஒரு கடி கடிச்சிட்டு ஐயோ அப்படியே அவங்க மாஸ்டர் ஷெஃப் லெவலுக்கு அந்த அதில் என்னென்ன மசாலா போட்டாங்க, அதில் எவ்வளோ எத்தனை கிராம் உப்பு போட்டாங்கன்ற அளவுக்கு இவங்க பின்னி பெடல் எடுத்துருவாங்க. இந்த பெரிய நிறுவனங்கள், விளம்பரங்கள், இந்த யூடியூப் இதெல்லாமே தான் அழிவுக்கான காரணமே.
ஓகே.
இதால் கடைசியில் எங்கே வந்து நிற்கிறோன்னா, குழந்த பிறக்கிறதுக்கே ஹாஸ்பிட்டல் போகிற சூழ்நிலைக்கு வந்து நிற்கிறோம். முதல்லலாம் எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா 5 பிள்ளைங்க 10 பிள்ளைங்க இருந்தாங்க. இன்னைக்கு ஒரு பிள்ளை பார்த்துக்கணுன்னாலே ஹாஸ்பிட்டல் போனால் தான் ஆகுன்ற மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுது. இப்போவே இந்த சூழ்நிலைனா இன்னொரு 10 வருஷம் கழித்து அடுத்த ஜென்ரேஷனோட நிலைமை என்ன? இந்த ஜங்க் ஃபுட்டை குறைச்சிக்கோங்க.
ஓகே.
நீங்கள் வந்து வீரமாக ஆண்மையாக குழந்தை பிறந்துக்கணும் குழந்தை பெற்றுக்கணும்னு நீங்கள் ஒரு முடிவில் இருந்தீங்கன்னா இந்த ஜங்க் ஃபுட்டெல்லாம் ஸ்டாப் பண்ணிவிட்டு நல்ல ஹெல்த்தி ஃபுட்டுக்கு போங்க. நல்ல ஹெல்த்தி ஃபுட்டாக சாப்பிடுங்க. நேராக போங்க, எந்தெந்த கடையில் உங்களுக்கு பிடிக்குதோ நல்ல சாப்பாடாக சாப்பிடுங்க. இந்த ஜங்க் ஃபுட்டை அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸ்விக்கி ஜொமேட்டோன்னு மட்டும் நான் சொல்லலை, கண்டிப்பாக கம்ப்ளீட் ஜங்க் ஃபுட்டே அவாய்ட் பண்ணிக்கோங்க.
ஜங்க் ஃபுட்ஸ்னா அதில் கேஎஃப்சி, மெக்டொனால்ட்ஸ் எல்லாமே வருதா?
முக்கியமே அவங்க தான் தலைமை செயலகமே அவங்க தான் வச்சுக்கோங்களேன்.
ஆஹா, ஹெட்டே அவங்க தான்.
ஹெட்டே அவங்க தான். பீஸா அவங்க என்ன ஹெல்த்தியாக கொடுக்குறாங்க?
இல்லை, சிக்கன் ப்ரோட்டீன் தானே?
அவ்வளோ பெரிய
சிக்கன் ப்ரோட்டீன் தானே?
சிக்கன் உள்ளே இருக்கிற சிக்கன் ப்ரோட்டீனு, மேலே இருக்கிற கோட்டிங்கு எத்தனை நாள் சிக்கனு
ஓகே.
அதுவும் இருக்கிறது இல்லையா? இதெல்லாம் கேள்விக்கும் நீங்கள் அறிஞ்சு பண்ணுறீங்களா, மக்கள் அறியாமல் பண்ணுறீங்களான்னு தெரியல. நம்ம வந்து சொல்ல வேண்டியது சொல்லிவிடுவோம். ஏன்னா ஜங்க் ஃபுட்டுன்னு தெரிஞ்சு அதுக்கு பேர் ஜங்க் ஃபுட்னுனே வச்சுருக்காங்க, அது தெரிஞ்சு தான் சாப்பிடுங்க. இந்த பீஸா, பர்கரு, இந்த ஃப்ரைடு சிக்கனு, அது இதுன்னு சொல்லிட்டு எல்லாம் நொறுக்கு தீனியை போட்டு நொறுக்கிட்டு ஒன்றுமே இல்லாமல் செத்த பாம்பாக சுற்றினுக்கிறாங்க.
இப்போது இந்த நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த ஐபிஎல் நடக்கக்கூடிய நேரத்தில் அந்த மாதிரி வந்து ஆர்டர் பண்ணி எல்லாம் சாப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதே மாதிரி வீக்கெண்ட்லேயுமே இந்த ஆன்லைன் டெலிவரிஸ் அப்படிங்கிறது வந்து ரொம்ப அதிகமாக தான் இருக்குது. ஸோ இதுவும் ஒன் ஆஃப் the ஒரு பழக்க வழக்கத்தை மெயின்டைன் பண்ணிக்கிட்டு வரக்கூடிய.
ஸ்ட்ராட்டஜி, இவங்களோட கம்பெனியோட ஸ்ட்ராட்டஜி. ஐபிஎல் ஓடும்போது ஐபிஎல் ஆஃபர்னு சொல்லிட்டு அவங்க ஒரு ஆஃபர் கொடுப்பாங்க, அவங்களே OFFER கொடுப்பாங்க.
ஓ, அவங்களே OFFER கொடுக்குறாங்களா?
மக்களோட மனநிலை, ஓ இந்த டைமில் OFFER கொடுப்பான், இந்த டைமில் வெயிட் பண்ணி நம்ம ஆர்டர் பண்ணிக்கலாம், இந்த டைமில் இந்த ஒரு OFFER போவோம், அப்போ அந்த நம்ம OFFER பண்ணி சாப்பிட்டுக்கலாம்.
OFFER கொடுக்கறதுனால அவங்களுக்கு ஏதாவது லாபம் இருக்கா?
அவங்களோட ஷேர்ஸ் இன்க்ரீஸ் ஆகினே போகும். அவங்களுக்கு சேல் ஆக ஆக அவங்க கம்பெனி ஒர்த்து இன்க்ரீஸ் ஆகும். உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா, உங்களுக்கு நான் 10 வாட்டி நான் ஒரு பொருளை ஃப்ரீயாக கொடுத்துட்டேங்க, நீங்கள் அதுக்கு அடிக்ட் ஆகிட்டீங்க. 11வது வாட்டி நான் 10 ரூபான்னு சொல்லுவேன். முதல்ல 10 ரூபா தானே நீங்கள் வாங்கிப்பீங்க. 15வது வாட்டி நான் 12 ரூபா சொல்லுவேன், வாங்கிப்பீங்க. 20வது வாட்டி நான் 15 ரூபா சொல்லுவேன், வாங்கிப்பீங்க. இதுதான் பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜியே. ஒருத்தன் OFFER கொடுத்து நம்மளை அடிக்ட் பண்ணிடுறான், அந்த அடிக்ஷனுக்கு நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம். இதுதான் உண்மை. இந்த ஐபிஎல்லாக இருக்கட்டும், இந்த சீசனாக இருக்கட்டும், எல்லாமே ஒரு ஸ்ட்ராட்டஜி தான். ஒரு ஒரு மாதத்துக்கு ஒரு ஒரு பேர் வச்சுருப்பான். ஜனவரியிலேருந்து டிசம்பர் வரைக்கும் வைக்க மாட்டான். வருஷத்தில் ஒரு 3 மாதத்துக்கு ஏதாவது ஒரு பேர் வச்சு அதுக்கு ஒரு ஆஃபரை தட்டி இந்த மாதம் ஃபுல்லாகவே உங்களுக்கு 50% ஆஃபர்ன்ற மாதிரி. அப்போது ஹோட்டல்ஸ்க்கும் போய் அப்ரோச் பண்ணி இந்த டைமில் நீங்கள் கொடுத்தீங்கன்னா இந்த 50% நாங்கள் 25% பேர் பண்ணுறோம் கொஞ்சம் சொல்லி அப்படி ஒரு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி நிறைய பண்ணியிருக்காங்க. நிறைய மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜிஸ் யூஸ் பண்ணி அவங்களோட ரீச் வேறு லெவலில் இருக்குது இன்றைக்கி.
ஃபெஸ்டிவல் டைம்னா அது வேற மாதிரி இருக்கும். அது தீபாவளி, பொங்கல்.
அதுதான் சொல்கிறேனே, ஆரம்பத்தில் கொடுத்து OFFER கொடுத்து எல்லாரையும் உள்ளே இழுத்துட்டாங்க. இப்போ எல்லாமே குறைஞ்சின்னு வந்துருச்சு. மக்கள் ஏமாந்துட்டு இருக்காங்க. ஹோட்டல்காரங்க வேறு வழி இல்லாமல் ரொட்டேஷனுக்கு அங்கே பண்ணிகிட்டு இருக்காங்க. ரைடர்ஸும் வேறு வழி இல்லாமல் அவங்களும் அவங்க ரத்தத்தை வேர்வையாக சிந்தி உழைச்சிட்டு இருக்காங்க.
எப்படி ப்ரோ ரைடர்ஸுக்கெல்லாம் சேலரி கன்வெர்ட் ஆகுது? அதை கன்வெர்ட் ஆகுது அப்படின்னா எப்படி கணக்கு பண்ணுறாங்க?
கிலோமீட்டர் பேஸ் தான் அவங்களுக்கு சேலரி. அவங்க எல்லாருக்கும் இத்தனை கிலோமீட்டர் ஓட்டினா இத்தனை ஆர்டர்ஸ்க்கு எவ்வளோ டார்கெட்டு, இன்சென்டிவ் எல்லாமே கொடுக்குறாங்க.
ஓகே, இத்தனை கிலோமீட்டர் ஓட்டுனா
கொடுத்து அதுக்கு தகுந்த இது கொடுக்கறது கிடையாது. அதாவது எங்ககிட்ட வாங்குற, எங்ககிட்டயும் கஸ்டமர்ஸ் கிட்ட வாங்குற கமிஷனு அவங்களுக்கு நிகராக போதும்னா இல்லை.
அங்கீகாரம்.
எங்கள்கிட்டயும் உறிஞ்சிட்டு கஸ்டமர்கிட்டையும் உறிஞ்சிட்டு அவங்களுக்கு சக்கை தான் கொடுக்குறாங்க. மெயின் பெனிஃபிட்ஸ் எல்லாம் அவங்க எடுத்துக்கிறாங்க. பெரிய ப்ராஃபிட்லாம் அவங்க எடுத்துகிட்டு சில்லறையை தான் வெளியே தெளிச்சுட்டு அவங்க கம்பெனியை வளர்த்துன்னு தான் இருக்கிறாங்க. அவங்க பெரும் நிறுவனம் ஆனதுக்கு காரணமே ஒன்று ரைடர்ஸும் ஒன்று ஹோட்டல் ஓனர்ஸ் தான்.
ஓகே, இப்போது ஒரு வருஷத்தோட ஃபஸ்ட்டு 6 மந்த்து அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, பொங்கல்லாம் ஸ்டார்ட் ஆகும். அதுக்கப்புறம் பிப்ரவரியில் எந்த ஃபெஸ்டிவலும் இருக்காது, மார்ச்சில் எதுவும் இருக்காது. ஏப்ரலில் எடுத்துக்கிட்டிங்கன்னா தமிழ் புத்தாண்டு வரும். மேவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த ஒரு நாள் மே 1ஆம் தேதி உழைப்பாளர் தினம்.
மே 1 உழைப்பாளர்
அதுக்கப்புறம் ஜூனில் எதுவும் இருக்காது, அதோட முடிஞ்சிடும். அடுத்த 6 மந்த் அப்படிங்கிறது அப்படியே ஆப்போசிட்.
Vinayagar Chaturthi, Dasara holidays, Deepavali, Christmas வரைக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே ஒரு ஃபெஸ்டிவல் இதாக தான் ஓடிட்டுருக்கும். இந்த டைமில் ஃபுட் பிஸ்னஸ் வந்து சூடு பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? அதை எப்படி Swiggy Zomato வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க?
அந்த டைம் வந்து ஃபுட் பிஸ்னஸ் நல்லாயிருக்கும். ஏன்னா வந்து எல்லாம் பர்ச்சேஸ் போவாங்க, வெளியே இருப்பாங்க. அப்படி இருக்கிற நேரத்தில் எல்லாம் போவாங்க. ஆனால் இந்த ஸ்ட்ராட்டஜியும் அவங்க யூஸ் பண்ணிப்பாங்க. ஃபெஸ்டிவல் டைம்ஸில் தனியாக அவங்க ஒரு ஆஃபரை அனௌன்ஸ் பண்ணி அதில் ஒரு சேலை பார்ப்பாங்க. எல்லாத்துக்கும் அவங்க ஸ்ட்ராட்டஜி பக்காவாக இருக்கும். ஏன்னா அவங்க கார்ப்பரேட் ஸ்ட்ராட்டஜி வேறு மாதிரி இருக்கும். மக்களை வந்து யோசிக்கவே விடாமல் அவங்க கண்ட்ரோலில் வச்சுருக்காங்க.
இதனுடைய தொடர்ச்சியாக வந்து இன்ஸ்டா இன்ஃப்ளூயன்சர் நிறைய பேர் வந்து ஃபுட்டை வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி அவங்க வந்து வந்து ஒரு வீடியோவாக வந்து போடுறாங்க இன்ஸ்டாகிராமில். ஃபுட் ரிவ்யூவர்ஸ், அதுக்கப்புறம் வந்து ஃபுட் இன்ஃப்ளூயன்சர், இவங்க எல்லாருமே வந்து போடுறாங்க. ஒரு ஹோட்டலை சஜஸ்ட் பண்ணுறது, இல்லை ஊர் சைடில் இருக்கக்கூடிய ஒரு ஹோட்டலை சஜஸ்ட் பண்ணுறது, இல்லை ஏதாவது ஒரு ட்ராவல் போனால் இந்த இடத்துல நான் சாப்பிட்டேன் அந்த மாதிரி வந்து vlog ரிலேட்டபிளாக போடுறவங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை எப்படி பார்க்குறது? அவங்க வாங்குறக்கூடிய காசுக்காக அவங்க விளம்பரம் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி பார்க்குறதா, உண்மையிலே இந்த மாதிரியான ஒரு விஷயத்த ஃபுட்டை வந்து சொல்லி பார்த்து அதை நம்மளை சாப்பிட வைக்கிறதுங்கிறது ஆரோக்கியமான ஒரு விஷயம்னு எடுத்துக்கிறதா எப்படி வருது?
இது வந்து ஆரோக்கியமான விஷயமே கிடையாது. இந்த இன்ஃப்ளூயன்சர்ஸ் வந்து காசை வாங்கிட்டு பொய்யை மட்டுமே பேசின்னு இருக்கிற கும்பல் தான் இந்த இன்ஃப்ளூயன்சர்ஸ் கும்பலே. அதாவது உணவை வந்து சிம்பிளாக நான் உங்களுக்கு ஒரு விஷயத்தை புரிய வைக்கிறேன். ஒரு விஷயத்தை நீங்கள் பார்த்துனே இருந்தீங்கன்னா டெம்ப்ட் ஆவீங்க. டெம்ப்ட் ஆகி நம்ம போய் ட்ரை பண்ணோன்னு ஒரு ஆசை வரும். அப்போது இவங்க வந்து ஆஹா ஓன்னு சொல்லி பாதி அந்த ஃபுட்டுக்கு ஹைப் ஏற்றிடுறாங்க. அந்த ஃபுட்டு உண்மையாகவே டேஸ்ட்டாக இல்லையான்னு கூட நம்ம தெரியாது. ஆனால் நம்ம போய் ட்ரை பண்ணுவோம். அங்கே போயிட்டு நல்ல ஒரு நாலேஜபிள் பர்சன் நல்லா இருக்குது நல்லா இல்லைன்னு வந்துடுவான். ஆனால் இவர் சொல்லிட்டார் இவர் சொல்லிட்டார் இவர் சொல்லிட்டாருன்ற அந்த அந்த ஆர்வத்தில் போய் சாப்பிட்றோம். ஐயோ இவர் சொல்லிட்டார்ல அது சூப்பராக தான் இருக்கும். அந்த ஃபுட்டு என்ன எப்படி இருந்தாலுமே ஐயோ சூப்பராக இருக்குதுன்னு சொல்லி அவங்களும் ஒரு அதாவது முதல்ல இதை ஏமாத்திடுறாங்க. அவங்க நம்ம அறிவை ஏமாத்திடுறாங்க, இது நல்லா தான் இருக்கும்னு சொல்லிட்டு. அது என்ன ஆகுதுன்னா அது நாக்கை தானாக ஏமாற்ற ட்ரை பண்ணுது. ஏமாறுறவங்க அந்த வலையில் விழுறாங்க, ஏமாறாதவங்க போடான்னு சொல்லிட்டு போயிடுறாங்க இந்த இன்ஃப்ளூயன்சர்ஸை. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இந்த இன்ஃப்ளூயன்சர்ஸ் பேசுகிற பொய்யெல்லாம் மாட்டிக்கிறாங்க. இப்போல்லாம் அந்த ஒரு இன்ஃப்ளூயன்சர்ஸ் ஆஹா ஓஹோன்னு சொல்கிற இன்ஃப்ளூயன்சர்ஸ்லாம் அடங்கிட்டாங்க ஓப்பனாக சொல்ல போனால். ஏன்னா எல்லா மக்கள் எல்லாம் தெளிவாயிட்டாங்க. ஏன்னா நம்ம அவ்வளோ பேசி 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 அவங்களுக்கு இதுதான் இவங்க இவ்வளோ காசு வாங்கிட்டு தான் இவங்க பேசுகிறாங்க, இவங்க காசு வாங்கிட்டு பேசும்போது எப்படி உண்மையாக பேசுவாங்கன்றதை நம்ம அவ்வளோ ஆணித்தனமாக பேசியிருக்கோம். அது பேசும்போது எல்லாரும் ஓ அப்போ இவன் காசு வாங்கிட்டு தான் பேசுகிறானா, அப்போ இவன் போய் தான் பேசுகிறான்றதை அவங்க ஏற்றுக்கினாங்க. இப்போ அந்த ஸ்ட்ராட்டஜி குறைஞ்சிடுச்சு, இன்ஃப்ளூயன்சஸோட ஸ்ட்ராட்டஜி. இன்னும் கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா அவங்க பேசுகிறதே பொய்ன்ற அளவுக்கு வந்துடும்.
இந்த vlogs எல்லாம் போடுறாங்களா அவங்கள சொல்கிறீங்களா?
இந்த food vlog, நம்ம போயிட்டு நான் இங்கே சாப்பிட்டேன் நல்லா இருக்குது, ஃபுட் ரிவ்யூவர்ஸு யாருமே ஃப்ரீயாலாம் பண்ணுறது கிடையாது.
ஃபுட் ரிவ்யூவர்.
90% பேர் ஃப்ரீயாக பண்ணுறதே கிடையாது. இர்ஃபானாக இருக்கட்டும், ஃபுட் ரிவ்யூ ஆரம்பித்து விட்ட இர்ஃபானாக இருக்கட்டும், நேற்று வந்த ஃபுட் பிளாகராக இருக்கட்டும், 10,000 ஃபாலோவர்ஸ் வர வரைக்கும் அப்படியே போயிட்டு அமைதியாக பண்ணிவிட்டு 10,000 வந்தவொடனே 8,000 தெரியா 10,000 தெரியா ப்ரொமோஷன் பண்ணுறேன், வீடியோ போடுறேன். ப்ரொமோஷன் பண்ணுறது நான் தப்புன்னு சொல்லலை, அதை ப்ரொமோஷனுன்னு சொல்லிவிட்டு வீடியோவில் அட்வர்டைஸ்மெண்ட்டுன்னு மென்ஷன் பண்ணி பண்ணுங்கன்னு தான் நான் சொல்கிறேன். ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டுன்னு நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் முதல்ல மைண்ட் செட்டுக்கு வந்துடுவீங்க, ஓ இது அட்வர்டைஸ்மெண்ட்டுன்னு. ரிவ்யூன்றது உண்மை, ரிவ்யூன்றது அவங்களோட உண்மையான கருத்து. அதுக்கு நீங்கள் காசு வாங்கலை. நீங்கள் இப்போ ஒரு 100 ரூபா கொடுத்து ஒரு பிரியாணியை வாங்கிட்டு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு கேட்டால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? உண்மையான கருத்தை சொல்லுவீங்க. நான் ஒரு 10,000 ரூபா கொடுத்துட்டு ஒரு பிரியாணியை இதை சாப்பிட்டு எப்படி இருக்கீங்கன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
ம்.
நல்லா இருக்குதுன்னு சொல்லி தான் ஆகணும். அதை தான் இந்த ஃபுட் ரிவ்யூவர்ஸும் இந்த ஃபுட் பிளாகர்ஸு இந்த இன்ஸ்டாகிராமில் இருக்கிற மொத்தம் பேரும் பண்ணின்னு இருக்கிறது. பாதி பொருளை ஏமாற்றி விற்கிறதே இவனுங்க தான், புரோக்கருங்க. புரோக்கர் வேலை பார்க்குறாங்க, வேறு ஒன்றுமே கிடையாது.
ஓகே.
அதனால் வந்து ஹெல்த்தி ஃபுட்டை சாப்பிடுங்க, முடிஞ்ச அளவுக்கு ஜங்க் ஃபுட்டை குறைங்க, ஹெல்த்தியாக இருங்க. இன்னும் வந்து நம்ம ஃபுட்டை வந்து நம்ம எவ்வளோ ஹெல்த்தியாக எடுக்கிறோமோ நம்ம உடம்புல இருக்கிற எல்லாமே தானாக ஹீல் ஆகிடும். தேவையில்லாமல் ஜங்க் ஃபுட்டு இவங்க சொன்னாங்க அவங்க சொன்னாங்கன்னு சொல்லி ஜங்க் ஃபுட்டை எடுத்துக்காதீங்க. அதே மாதிரி நைட்டில் சீக்கிரம் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் சாப்பிட்ருங்க. நைட் ரொம்ப லேட் நைட் ஃபுட்டெல்லாம் உடம்புக்கு அவ்வளோவும் கெடுதி. எல்லா நோய்க்கும் அடிப்படையே லேட்டாக சாப்பிட்டு தூங்குறது தான். அது வந்து நம்ம முன்னோர்களே சொல்லியிருக்கிறாங்க.
பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.